தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி நேர்முகத் தேர்வு மதிப்பெண் வழங்குவதில் பாகுபாடு காட்டுவதா? நேர்முகத் தேர்வு முறையை அரசு ரத்து செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு ஒரு எச்சரிக்கை வெளியிட்டிருக்கிறார் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள். வாங்க, அவருடைய அறிக்கையை முழுமையாக பார்ப்போம். தமிழக அரசின் வேளாண் துறையில் வேளாண் அலுவலர், தோட்டக்கலை அலுவலர் உள்ளிட்ட பணிகளுக்கான நேர்முகத் தேர்வில் மதிப்பெண் வழங்குவதில் பாகுபாடு காட்டப்பட்டிருக்கிறது. அரசு பணிகளுக்கான ஆள் தேர்வில் முறைகேடு செய்வதற்கான கருவியாக நேர்முகத் தேர்வுகள் பயன்படுத்தப்படும் நிலையில் அதை ரத்து செய்வதற்கு தமிழக அரசு மறுத்து வருவது கண்டிக்கத்தக்கதாகும். வேளாண் துறையில் 52 வேளாண் அதிகாரிகள், 87 தோட்டக்கலை அதிகாரிகள், 20 வேளாண் உதவி இயக்குநர்கள் என மொத்தம் 159 பணிகளுக்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்க தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் கடந்த 12/1/2023ஆம் நாள் அறிக்கை வெளியிட்டது. அப்பணிகளுக்காக விண்ணப்பித்தவர்களுக்கு கடந்த ஆண்டு மே 20, 21 ஆகிய தேதிகளில் எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டு நவம்பர் மாதத்தில் அதன் முடிவுகள் வெளியிடப்பட்டன. அதற்கு பிறகு 6 மாதங்கள் கழித்து கடந்த 20, 21, 22 ஆகிய தேதிகளில் நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு அதன் முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளன. நேர்முகத் தேர்வு விண்ணப்பித்தவர்களுக்கு அவர் வழங்கப்பட்ட மதிப்பெண்கள் தான் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வேளாண் அதிகாரிகள், தோட்டக்கலை அதிகாரிகள் உள்ளிட்ட பணிகளுக்கான போட்டித் தேர்வுகளில் எழுத்துத் தேர்வுக்கு 450 மதிப்பெண்களும் நேர்முகத் தேர்வுக்கு 60 மதிப்பெண்களும் நிர்ணயிக்கப்பட்டன. எழுத்துத் தேர்வில் சரியான விடைகளுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்பட்ட நிலையில் நேர்முகத் தேர்வில் விண்ணப்பதாரர்களை பொறுத்து மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாகவும் மதிப்பெண்களை வழங்குவதில் நடுநிலை கடைபிடிக்கப்படுவதற்கு பதிலாக பாகுபாடு காட்டப்பட்டதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இதுபோல் இன்னும் பல கேள்விகளை அடுக்கடுக்காக அடுக்கிக் கொண்டே போகலாம் என டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஓர் காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.